Friends, welcome to Metro Story. Yes, BTS வந்து கிடச்சிருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து விஜய் காவேரி வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து போகிற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தது. இந்த விஷயம் வந்து ராகுக்கும் பசுபதிக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க வந்து அடியாட்களை அனுப்பி தாத்தா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து அடிக்க சொல்லி வந்திருக்காங்க. ஸோ அடியாட்களும் வந்து அப்கமிங்கில் வந்து அந்த சீன்ஸாக வரும்போது வீட்டில் வந்து எல்லாரையும் அடிக்கிற மாதிரி தான். ஸோ அங்கே வந்து ஷார்ட்டில் வந்து விஜய் அந்த காவேரி ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. அப்போ வந்து ஃபைட் சீன், நம்மளுடைய ஹீரோக்கு வந்து மாஸ் ஃபைட் சீன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து ப்ரெக்னன்சி லேடி கங்காவும் இருக்கிறாங்க இல்லையா, கங்கா பாட்டி எல்லாருமே வயசானவங்க இருக்காங்க. ஸோ எல்லாருமே அடித்து வந்துட்டு கங்காவை வந்து தள்ளி விட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து கீழே விழுந்துட்டு காவேரி போய் தூக்குற மாதிரியும் விஜய் வந்து ரிமைனிங் பர்சன் எல்லாரையும் வந்து அடிக்கிற மாதிரி தான் அந்த சீன் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. வீட்லேயே தான் வந்து அந்த ஃபைட் சீன் வந்து மேக் பண்ணியிருக்காங்க அவுட்டோரில். ஸோ இங்கே விஜய் மட்டும் தான் இருக்கார் இப்போதைக்கு ஆஸ் ஆஃப் நோ. நிவின் இல்லையா அப்படின்னா ஒரு மேபி அவர் வந்து முடிச்சுட்டு போயிட்டு இருப்பாரு நினைக்கிறேன். இப்போ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. பட் அவங்களும் கிளம்பிட்டு இருப்பாங்க. விஜய் காவேரி ரெண்டு பேரும் வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் அந்த சுச்சுவேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி விஜய்க்கு பின்னாடி வந்து காவேரி கீழே வந்து கங்கா வந்து விழுந்துட்டு தூக்கி வைக்கிற மாதிரி தான் அந்த சீன்ஸ் வந்து மேக்கிங்கில் இருக்குது. ஃபர்தராக எல்லாருமே வந்து ஸ்க்ரீனில் வந்து எந்த மாதிரிலாம் அடிபட்டு ஓரமாக போய் விழுந்திருக்க மாதிரி வருதா, இல்லை சண்டை ஆரம்பிக்கும் போது இவங்க ரெண்டு பேருமே உள்ளே வந்துட்டாங்களா அப்படின்றது தான். ஸோ நாளைக்கு இந்த சீன்ஸ் எல்லாருமே மறக்காமல் பார்க்கலாம். ஸோ நம்ம பழைய ஸ்டார், அதாவது நம்ம ஹீரோ விஜய் வந்து சூப்பராக வந்து ஸ்க்ரீனில் வந்து ஃபைட் பண்ண போகிறாரு. அவங்களோட எல்லாரும் வெயிட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கோம். நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.